Subscribers and dear audience, welcome back to our channel. பெருங்குளத்தூரோட railway ஸ்டேஷன்லேருந்து just ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் அந்த property. Three thousand two hundred square feet டோட்டலாக செலபிள் வச்சிருக்காரு. அதனால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இது ஏற்கனவே மாமரம் அப்புறம் வாழை மரம் இப்படி வந்து ஸ்பேஸ் எல்லாம் விட்டு நடுவில் ஒரு டூ பிஹெச்கே வீடோட சேர்த்து அந்த வீடை வச்சிருக்காரு. கட்டி விட்டீங்க அப்படின்னாக்கா பெருங்குளத்தூர் கிளாம்பாக்கம்லேருந்து எவ்வளோ தூரன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் பெருங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் இதில் என்ன கண்டென்ட்ன்றதை பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எனக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும். டியர் ஆடியன்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பெருங்குளத்தூரோட ஜிஎஸ்டி ரோட்லேருந்து உள்ள வர ரோடு. இந்த ரோட்ல இருந்து உள்ள வந்துட்டோம்னா இந்த பாருங்க அழகான சாலைகள் சுற்றி இந்த ரோட்ஸை சுற்றி பார்த்தோம்னாக்கா கம்ப்ளீட்டாகவே அப்பார்ட்மெண்ட்ஸ் அண்ட் சில வில்லாஸ் இப்படி தான் வந்து இந்த ரோடு வந்து டிசைன் ஆயிருக்கு. அதாவது அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய டெவலப் ஆகிக்கிட்டே போகிற லொக்காலிட்டி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஒரு seven hundred to eight hundred meters தான். அதே மாதிரி பெருங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் அதே டிஸ்டன்ஸ் தான். அப்போ கிளாம்பாக்கம்லேருந்து பார்த்தா பெருங்குளத்தூர், பெருங்குளத்தூருக்கு அப்புறம் வண்டலூர், அதுக்கப்புறம் கிளாம்பாக்கம் வெரி நெக்ஸ்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். லெஸ் தென் டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இதை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி வச்சிருக்காரு அப்படின்னாக்கா இது பாருங்க, உள்ள நம்ம என்ட்ராகி போகிறோம். உள்ள என்ட்ராகி போனதும் இது இருக்கு இல்லையா, இதுதான் இந்த கிரீன் கலர்ல தெரியுறதான் இந்த ப்ராப்பர்ட்டியா இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சுற்றி ஃப்ரீ ஸ்பேசஸ் இருக்கு. மொத்தமாக இதில் three thousand two hundred square feet வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு பட்டா லேண்டு, மூவாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல வச்சிருக்கிற ஒரு பட்டா லேண்டு. ஒரு இண்டிவிஜுவல் தான் செல் பண்றாரு. அவரோட நம்பர், கான்டாக்ட் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ள ஒரு டூ பிஹெச்கே ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆவரேஜில் ஒரு டூ பிஹெச்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதுவும் நல்லா தான் இருக்குது. நீங்கள் ஒருவேளை டெம்பரரியாக நான் வாங்கி வச்சுக்கிறேன், நானும் அக்காமடேட் பண்ணிக்கிறேன், லேட்டராக எனக்கு வசதி வந்துட்டதுக்கப்புறம் கட்டிக்கிறேன் அப்படின்னா கூட நோ ப்ராப்ளம், இப்போ உங்களால் அக்காமடேட் பண்ண முடியும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கான ப்ரைஸ் ரொம்ப அட்ராக்டிவான பாயிண்ட்டு. நல்லா தெரியும் உங்கள் எல்லாருக்குமே. பெருங்குளத்தூர் ஏரியாவில், கிளாம்பாக்கம் ஏரியாவில், வண்டலூர் ஏரியாவில் இன்னைக்கு market rate from the G S T ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டருக்கு உள்ளே போயிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ்லாம் செவன் தௌசண்ட் அண்ட் எபோவ் போயிட்டு இருக்குங்க. Anything not less than six thousand அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஆறாயிரம் ரூபாய் அப்படின்ற ரேட் எடுத்துக்கிட்டா, இவரோட ரேட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட இவர் கொடுக்குற ரேட் வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி கொடுக்க போறாரு. இந்த பாருங்க, வைட் ஏரியா இதை சுற்றி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் square ஃபீட்டில் வருது அப்படின்றனால பக்காவாக கட்டி பண்ணிக்க முடியும். ஸோ இது அவங்க ப்ராப்பர்ட்டி அப்படின்னா சொல்ல மறந்துடாதீங்க, அவருக்கு கான்டாக்ட் பண்ணி பேச மறந்துடாதீங்க. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.